நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கதிர் தானா வந்து அதிரடியாக வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம தனம் வந்து வீட்டை விட்டு கிளம்பும்போது ஒரு சம்பவம் ஒன்று பண்ணுறாங்க. அங்கிட்டு வந்து ரகுராம் வந்து அதை கண்டுக்காமல் போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து ஒழுங்காக வந்து வீட்டுக்குள்ளே வந்துருத்தனம், தேவையில்லாமல் அவனை நம்பி போனேன்னா நீ வந்து சீரழியத்தான் போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சொல்கிறாங்க. அப்பா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்கப்பா, எனக்கு வந்து கதிர் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, என் கண்ணு முன்னாடியே வந்து உன்னோட வாழ்க்கை சீரழிகிறத வந்து என்னால் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல. வேற யாரோனா விட்டுடலாம், நீ என்னோட பொண்ணு, அப்படி இருக்கும்போது நீ நல்லா வாழணும், நீ எப்படியெல்லாம் வாழணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். உனக்கு வந்து நல்ல வாழ்க்கையை அமைச்சு இந்த அப்பா தாரேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனை இப்பயே வேண்டான்னு சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு நீ என் கூட வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா இல்லைப்பா, எனக்கு இந்த ஜென்மத்தில் வந்து கதிர் தான்ப்பா வேணும், கதிரை தவிர வேறு யாருமே என் வாழ்க்கையில் வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, அப்படின்னா இந்த அப்பாவோட பேச்சை நீ கேட்க மாட்ட அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா அவங்க பேச்சை கேட்காமலாம் இல்லைப்பா, கதிர் விஷயத்தில் மட்டும் எனக்கு கதிர் தான்ப்பா வேணும், சொன்னால் புரிஞ்சுக்கோங்கப்பா, நீங்கள் தானப்பா சொன்னீங்க நான் என்ன கேட்டாலும் எனக்காக பண்ணித்தரேன்னு சொன்னீங்க, கடைசியில் பார்த்துக்கிட்டோம்னா இப்போ வந்து கதிர் கூட சேர்த்து வைக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ வேறு எது கேட்டிருந்தாலும் இந்த அப்பாவோட உயிரை கேட்டிருந்தா கூட நான் கொடுத்துருப்பேன், ஆனால் இவனோட வந்து உன்னை ஒரு காலத்துலேயும் சேர்த்து வைக்கவே மாட்டேன். இவன் யார், நம்ம குடும்பத்தோட மானத்தை வாங்கினவன், அப்படி இருக்கும்போது அவன் கூட உன்னை சேர்த்து வைக்கிறது இந்த ஜென்மத்தில் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா இந்த விஷயத்தில் வந்து நான் உங்கள் பேச்சை கேட்க போகிறது இல்லைப்பா, நான் வந்து கதிர் கூட தான்ப்பா வாழ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அந்த அளவுக்கு நீ முடிவெடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டியா, சரி இதுக்கு மேலே வந்து உன்கிட்ட வந்து பேசுறது எல்லாமே வேஸ்ட்டு தான், அதனால் வந்து இந்த விஷயத்தில் நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீங்கள் சொல்கிறது புரியலை, என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோனா என் கூட வந்து கதிரை நீங்கள் சேர்த்து வைக்க மாட்டேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து சொல்கிறாங்க. இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறது, நான் தான் உனக்கு வேறு ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன், அப்படி இருக்கும்போது அவன் தான் வேணா நீ அவன் கூடயே போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பத்மா வந்து சொல்கிறாங்க, ஏய் இங்கே பார்த்தனோ, தேவையில்லாமல் வந்து அண்ணனோட மனசை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காத, உனக்கு தான் அண்ணன் வந்து நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கார்ல, அட்லீஸ்ட் இவன் கூட போய் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, தயவுசெய்து வந்து அண்ணனோட பேச்சை கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு கதிர் தான் வேணும், என்னோட கதிரை வந்து சேர்த்து வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ இரு பேசுவோம், இப்போதைக்கு வந்து இரு அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்கிறாங்க. தனம் வந்து கேட்குற மாதிரி இல்லை. இல்லை கதிர் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனால் நானும் அவன் கூட தான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து அப்போனா நீ போகணுன்னா போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா இப்படியெல்லாம் சொல்லிட்டீங்க, சரிப்பா உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து கதிர் வந்து எந்த தப்புமே பண்ணலை, கதிர் வந்து நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த உண்மை தெரியும், அது வரைக்கும் நான் வந்து காத்திருக்கிறேன், இப்போதைக்கு வந்து என்னை ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தனம் வந்து ரகுராமோட காலில் போய் விழுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரகுராம் வந்து ஆசீர்வாதம் பண்ணாமல் விறுவிறுன்னு அந்த இடத்துலேருந்து நான் வந்து வீட்டுக்குள்ளே போகிறாரு கோவத்தில். அவங்க நம்ம தனத்துக்கு வந்து என்ன பண்ணுறேனே தெரில, அமைதியாகவே அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம மாயா, அதுக்கடுத்து க ஜானகி ரெண்டு பேருமே வந்து பேசுகிறாங்க. தனத்தை வந்து வீட்டை விட்டு போகாத இரு, எதுனாலும் வந்து அப்பாவுக்கு புரிய வைப்போம் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் தனம் வந்து அவங்களோட முடிவில் வந்து கரெக்டாக இருக்காங்க. இல்லை இனிமேலையும் வந்து நான் இங்கே இருந்தேன்னா அப்பா வந்து கதிர் கூட என்னை சேர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வந்து சுத்தமாக இல்லை. நான் வின் பண்ணிட்டு கேட்டால் எனக்கு என்னனாலும் பண்ணித்தரேன்னு சொன்னார் அப்பா. ஆனால் வின் பண்ணிட்டு கேட்டதுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வின் பண்ணேன் கதிர்க்காக. ஆனால் கதிர்க்கு கதிர் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு அப்பா வந்து சரின்னு சொல்லலை. இனிமேல் வந்து இங்கே இருந்தாலும் வேஸ்ட்டு தான், இனிமேல் நான் கதிர் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ போகிறேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் போகாத இருன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து சொல்லி பார்க்காங்க நம்ம தனத்துக்கிட்ட வந்து போகாத இரு, அப்பாவோட கோபம் குறையட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம அவங்க வந்து கேட்குற மாதிரி இல்லை, கதிரோட கையை பிடிச்சிடுறாங்க. வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் கதிர் வந்து சரி வா தனம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் அந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. எல்லாருமே அந்த இடத்துல என்ன பண்ணுறேனே தெரியாமல் தகைச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரகுராம் வந்து வீட்டுக்குள்ளே போய் கண்ணீர் விட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சார் நம்ம பொண்ணே வந்து கடைசியில் நம்ம பேச்சை கேட்கலையே, அவன் வந்து நம்ம பேச்சை கேட்காம அவன் தான் முக்கியம்னு சொல்லிட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நினச்சி பார்க்குறாங்க, இதுக்கு முன்னாடி யார் இந்த வீட்டில் வந்து என்னோடய பேச்சை கேட்கலனாலும் பரவாயில்ல, என் பொண்ணு வந்து என்னோடய பேச்சை கேட்பா, நான் சொன்னால் அதை வந்து தட்ட மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஊர் பஞ்சாயத்துலலாம் வச்செல்லாம் வசனமெல்லாம் பேசியிருப்பார்ல, அதெல்லாம் நினச்சி பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா கதிர்த்தனம் என்ன பண்ணுறேனே தெரியாமல் நடு ரோட்டில் அவங்க பாட்டில் ஜோடியாக நடந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.